ஏக்கா, சூப்பரா இருக்குலா? ஆமா சோபி, அழகா இருக்கு, சாப்பிடு. வாவ், இவ்வளவு டேஸ்டியான ஃபுட்டை நான் சாப்பிட்டதே இல்ல, சூப்பரா இருக்கு. ஏன் உங்க வீட்ல எல்லாம் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்களா? ஆமாக்கா, எங்க வீட்ல எல்லாம் எங்க அம்மா எங்களுக்கு இது மாதிரி எப்பவும் பண்ணி தருவாவ. உங்களுக்கு இந்த மாதிரி பண்ண மாட்டாவளா உங்க அம்மா? இல்ல, அவங்க பண்ணி தர மாட்டாவ. சத்யா, பூமாரி. ஆ, என்ன கீர்த்தி சொல்லு. சத்யாக்கா, அவங்களுக்கு அம்மா கிடையாது, அப்பா மட்டும்தான். என்ன கீர்த்தி சொல்லுங்க? ஆமா, ஸ்ருதி அக்காளுக்கு அம்மா கிடையாது. அவங்க சின்ன வயசுல இருக்கும்போதே அவங்க அம்மா இறந்துட்டாவ. அதனால எங்க வீட்டில் தான் அவங்க எப்பவும் வந்து நிப்பாவ வெக்கேஷன் டைம்ல எல்லாம். ஐயோ பாவம், அம்மா இல்லைன்னா எவ்வளோ கஷ்டமா இருக்கும்ல. ஆமா, எனக்கும் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா நமக்கு எதுவும் பண்ண முடியாதுல்ல. நாங்க கேட்டது உங்களுக்கு கஷ்டமா இருக்குங்களா? நான் சாரி சொல்லட்டா? வேண்டாம் சத்யா, கொஞ்ச நேரத்துல அவளே சரியாயிடுவா. ஓ அப்படியா, சரி அப்போ. ஆமா சத்யா, நீங்க சாப்பிடுங்க. ஆ சரி.
ஐயோ ஸ்ருதி பாவம், அப்பா அவளுக்கு அம்மா இல்லாதக்காண்டி தான் அவங்க வீட்டில் வந்து நிற்காவ போல இருக்கு. ச்சே, நம்ம அம்மாலாம் ஒரு நாள் வீட்டில் இல்லைனாலே நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நான்லாம் அவளை பார்க்காமையே இருக்க மாட்டேன். எப்படி தான் இந்த பிள்ளை அவங்க அம்மா இல்லாமல் இவ்வளோ வருஷம் இருந்துச்சுன்னே தெரியல. இந்த பிள்ளைய நினச்சாலும் பாவமாக தான் இருக்குது.
என்ன பிள்ளைகளா, சாப்பாடெல்லாம் நல்லா இருக்கா? இப்ப ஆமாத்தே, சூப்பரா இருக்கு சாப்பாடு, எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. அப்படியா மக்களே, நல்லா இருக்கா? இம்மா ஆமாம்மா, சூப்பரா இருக்கு. ஆமா ராணிம்மா, சாப்பாடு சூப்பரா இருக்கு. அப்படியா, நல்லா இருக்கா? சரி, இப்ப இன்னும் கொஞ்சோண்டு எடுத்துட்டு வரட்டா எல்லாருக்கும்? அம்மா நல்லா இருக்கும்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து எங்க பிளேட்ல வைக்க போறியா? நீங்க யாரும் சாப்பிடலையே இன்னும்? இல்ல மக்களே, இந்த பையில யாரும் குளிச்சுட்டு இன்னும் வரல. எல்லாரும் வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு மாதிரி நாங்கெல்லாம் சாப்பிடுவோம். இவன் என்ன பிளேட்ல வச்சதை அப்படியே வச்சுட்டு இருக்கா சாப்பிடாம? ஜனனி, ஏன் மக்களே சாப்பாடு வச்சது நல்லா இல்லையோ? உனக்கு பிடிக்கலையே? நான் சாப்பிடவே இல்ல. சொல்லுங்க சித்தி. மக்களே என்னாச்சு? ஒண்ணுமே சாப்பிடலையே, பசிக்கலையா இல்ல பிடிக்கலையா? ஐயோ சித்தி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு. அது வந்து எனக்கு அவ்வளோ பசிக்கலையா, அதனால தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு இருக்கேன். நான் கொஞ்சம் மெதுவாக தானே சாப்பிடுவேன். சாப்பிடுவேன் சித்தி, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படியே மக்களே? ஆ சரி சரி, சாப்பிட்டுட்டு வேணும்னா மாதிரி கேளு சரியா? நிறைய சாப்பாடு இருக்கு. ஆ சரி சித்தி, கேக்கே. ஏ மாடி கீர்த்தி, ஸ்ருதி, உங்க ரெண்டு பேருக்கு சாப்பாடு பிடிச்சிருக்கா? ஆமா ஆண்டி, ஃபுட்டு ரொம்ப டேஸ்டா இருக்கு. நான் இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டதே கிடையாது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்காண்டி, ரொம்ப டேஸ்டா இருக்கு. ஆமா ஆண்டி, சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு. அப்படியே மக்களே, சரி சரி சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டு மாதிரி வேணும்னா கேளுங்க சரியா? ஏடி நீங்களும் உங்களுக்கு வேணும்னா கேளு.
ஆ சரிம்மா, நாங்கள் சாப்பிட்டுட்டு கேட்கோம்.
இந்த பயலோல எல்லாரும் வந்தாச்சுன்னா அவங்களுக்கு சாப்பாடை வச்சு கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிடலாம் பத்தியாக்கா? ஆமா, நானும் வந்தா பார்த்துட்டே இருக்கேன். எனக்கும் நல்ல வயிறு பசி இருந்தாச்சு. இக்கா, நான் உனக்கு வச்சு தரட்டா? நீ பேசாம சாப்பிட்டு. இந்த பிள்ளைகள் வரும்போது நான் வச்சு குடிக்கேன் அவங்களுக்கு. வேண்ட செல்வி, அவங்களும் வரட்டு, எல்லாரும் சேர்ந்தே சாப்பிடுவோம். அப்போ ஒரே அடியா வேலையை முடிச்சாச்சுன்னா இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு போலாம்ல. ஆமாக்கா, இன்னைக்கு நாள் எப்படி போச்சுனே தெரியல. காலையில ஒரு பத்து பத்தரையோட வந்தது. இவ்வளோ நேரம் ஆயாச்சு. இவ்வளோ நேரம் எப்படி போச்சுனே தெரியல. எல்லாரும் பேசி எடுத்து இருந்து நல்லா ஜாலியா இருந்து பத்தியாக்கா? ஆமா செல்வி, இப்படி ஜாலியா இருந்து திருவிழாலாம் முடிச்சு அஹ், மாதிரி திருப்பி வீட்டுக்கு போகும்போது தான் கஷ்டமா இருக்கும். ஆமாக்கா, நீ எதுக்குக்கா அங்க போற? உனக்கு இல்லாத வசதியா? நீ பேசாம இங்க ஒரு வீடு பார்த்து இங்கேயே செட்டில் ஆயிடுக்கா. இது அவர் அங்க ஒத்தையில இருப்பாரு. அவரை விட்டுட்டு நாங்க எல்லாரும் இங்க இருந்து என்ன செய்யுதுக்கு? பிள்ளைகள் எல்லாம் காலேஜ் படிப்பு முடிக்க போகலாம். ஜனனிக்குள்ள படிப்பெல்லாம் முடிச்சாச்சு. இனி இளைவன் வந்து ஃபைனல் இயர், அவளுக்கும் இனிப்ப முடிஞ்சிரும்ல. அதுக்கப்புறம் நீ இங்கே வந்திருக்கா பேசாம. இங்கே ஒரு நல்ல வீடா பார்த்து நம்ம எல்லாரும் சேர்ந்து இருக்கலாம்க்கா. இது யோசனையெல்லாம் நல்லா தான் இருக்கு. எனக்கும் இங்கே இருந்தா நல்லா தான் இருக்கும் போல தான் இருக்கு. ஆனா எப்படி டீ பிசினஸ் எல்லாம் அங்க நடக்கும்போது நாங்க அவரை அங்க விட்டுட்டு இங்க வந்து தனியா இருக்க முடியும்? அக்கா, அத்தானிக்கு எப்பயாச்சும் போனா போதும்ல ஆஃபீஸ்க்கு, மற்றபடி வீட்டில் தானே இருப்பாரு. அதே மாதிரி இங்கே இருந்துட்டு எப்பயாச்சும் ஃபோன் வருமா மட்டும் போனா போதும்ல. ஏட்டி, பாம்பே என்ன பக்கத்துலயே இருக்கு? எவ்வளவு தூரம் இருக்கு? வாரத்துல ஒரு ரெண்டு வாட்டி கூப்பிட்டா என்ன செய்யுதுக்கு? போயிட்டு போயிட்டு வர முடியுமா? ஆமாக்கா, நீ சொல்லதும் சரிதான். ஆனா நம்மளாம் சேர்ந்து இங்கேயே இருந்தா எப்படி இருக்கும்? ஜாலியா இருக்கும்லக்கா. நல்லா தான் இருக்கும் செல்வி, கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. நான் என் பிள்ளை இங்கே தான் ஏதாவது ஒரு நல்ல பையனை பார்த்து கெட்டி கொடுக்கணும்னு மனசுல நினைச்சிருக்கேன். ஆனா அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு நமக்கு தெரியாதுல. ஆமாக்கா, நீ சொல்றதும் கரெக்டு தான்.
எம்மா, நாங்க வந்தாச்சு.
இல்ல உங்களை தேடிட்டே இருக்கோம். இவ்வளவு நேரம் குளிச்சிட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரமா?
எம்மா, நாங்க என்ன காலையில இருந்து குளிச்சிட்டு இருக்கோம்னு நீ நினைச்சிட்டு இருக்க? எங்களுக்கு இப்ப நம்ம அந்த பிள்ளையில நீங்கி தந்து இவ்வளவு நேரம் அந்த பம்பு செட்டுக்குள்ள கடந்து குளிச்சு சாடி மறைஞ்சு எங்களுக்கு இடமே தரலம்மா. இப்பதான் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நாங்க குளிக்கலான்னு அதுக்குள்ள இறங்கணும்.
காலையில இருந்து பிள்ளைகள் இவ்வளவு நேரம் அதுக்குள்ளே இருந்து?
ஆமாம்மா, எவ்வளவு நேரம் கெஞ்சணும் தெரியுமா? கொஞ்சோல இடம் தாங்க, நாங்க ஒரு ஒரு மணி நேரம் குளிச்சுட்டு மாதிரி திருப்பி நீங்க விளையாடுங்க அப்படின்னு சொல்லி தரவே இல்லம்மா.
ம் ம்
சரி அம்மா, எனக்கு நல்ல வயிறு பசிக்குமா, எங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடு வைக்கியா?
நீங்க வரதுக்காண்டி தான் மக்களே நாங்க இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டே இருக்கோம். நீங்க எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் மாதிரி சாப்பிடலாம்னு சொல்லி.
அப்படியே பெரியம்மா?
ஆமா மக்களே, மாதிரி அண்ணன் மாதிரி எல்லாரும் எங்க? ராமண்ணே, கார்த்தி, மாதிரி ஆதி எல்லாரும் எங்க போனாவ?
அவங்க எல்லாரும் அண்ணா வாராவம்மா.
சரி, அப்ப நீங்களும் இருங்க, அவங்களுக்கு சேர்த்து இலைய வச்சிருவோம். செல்வி, நீ போய் சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வா, நானும் இலைய எடுத்து வைக்க. அந்த பிள்ளைலாம் வருவல, எல்லாருக்கும் சேர்த்தே வச்சிருவோம். அவங்க சாப்பிட்டு மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்மளும் சாப்பிட்டு முடிச்சிருவோம். ஆமாக்கா, எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு அந்த பாத்திரத்தை எல்லாம் அங்கே பம்பு செட்டுக்கிட்ட போட்டு கழுவி எடுத்து அஹ், வீட்டுக்கு கொண்டு போவோம். ஆமா, இப்போ எடுத்துட்டு வா, நான் அந்த இலைய எடுத்து போறேன்.
அம்மா, என்னம்மா பேசிட்டே இருக்கீங்க? வயிறு பசிக்குமா?
இல்ல, இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணல, ஒரு அஞ்சு நிமிஷம் இரு, இன்னும் எடுத்துட்டு வரோம்.
ஆ, சீக்கிரம் போ.
பாத்தியா ஆதி, உங்க மச்சான பந்திக்கு முந்தியாச்சு, முன்னாடியே வந்து இருக்கான் பாரு. <laughs> ஆமாண்ணே. சரி வாங்க, நம்மளும் போய் இருப்போம்.
ம் சரி வாங்கண்ணே.
என்ன சுபின், சாப்பாடுக்கு ஃபர்ஸ்டே வந்து இருக்க போல இருக்கு.
ஆமாண்ணே ஆமாண்ணே, எங்களுக்கு நல்ல வயிறு பசிச்சுட்டா. அப்பதான் இங்கன வந்து இருக்கும். ஆனா சாப்பாடு மட்டும் இன்னும் வரல.
சாப்பாடு இன்னைக்கு கிடைக்குமா எப்படி?
யாருக்கு தெரியும்? அப்பதே எங்க அம்மா சாப்பாடு எடுத்துட்டு வரேன்னு போனாவ, இன்னும் காணதுக்கில்ல.
நாங்களும் சாப்பிடதான் வந்திருக்கோம்.
வாங்கன்னு இருங்க, உங்களையும் தான் தேடிட்டு இருந்தாவ.
அப்படியா? அப்ப நம்மளுக்கு இன்னைக்கு சாப்பாடு கிடைக்கிறாமு.
எல்லாரும் இப்படி சேர்ந்து இருந்து சாப்பிட்டதும் நல்லாதான் இருக்கு. ஆமா, இப்படி எல்லாம் ஜாலியா இருந்துட்டு திருப்பி காலேஜ் போகும்போது ஒரு மாதிரி மனசு கஷ்டமா இருக்கும். நீங்க ரெண்டு பேராச்சும் சென்னையில தான் இருப்பீங்க. ஃபோன் பண்ணிட்டு நீங்க மீட் பண்ணிக்கலாம். என் நிலைமையை யோசிச்சு பாரு. ஆனா அமெரிக்கா போயாச்சுன்னா மாதிரி நீ எப்போ வருவேன்னு எனக்கே தெரியாது. ஆமா, அதை பத்தி யோசிச்சா கஷ்டமா தான் இருக்கு. எனக்கு எவ்ரி ஃப்ரைடே வந்து லீவ் இருக்கும். அந்த டைம்ல எனக்கு வீடியோ கால் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கால் ஆச்சும் பண்ணுங்க. வாரத்துல ஒரு நாளாச்சும் பண்ணிடுங்க, சரியா? அது நாங்க மறக்க மாட்டோம் மச்சான். கண்டிப்பா நாங்க ஃபோன் பண்ணுவோம். நீ எதுவும் கவலைப்படாத. சீக்கிரமே வந்து உன்னோட இது எஜுகேஷன் எல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரம் ஒரு வேலையில ஏறதுக்குள்ள வழியே பாரு. ஆ சரி ஆதி.
வேலை கிடைச்சாச்சுன்னா மாதிரி அதுக்கப்புறம் என்ன, கல்யாணம் தானே?
இல்ல இல்ல கல்யாணம் இல்ல, இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சுதான்.
ஒரு நல்ல பொண்ணா கிடைச்சா கல்யாணமும் பண்ணிட்டு அப்படியே பொண்டாட்டியும் கூட்டிட்டு ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிரு.
இல்ல ஆதி, இப்போதைக்கு அந்த ஐடியா எல்லாம் கிடையாது. ஆமா, ஃபர்ஸ்ட் லைஃப்ல செட்டில் ஆயிடு, அதுக்கப்புறம் கல்யாணத்தை பத்தி எல்லாம் யோசிக்கலாம். ஆமா கார்த்தி, நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன்.
ஏ பிள்ளைகளா, நீங்களும் வந்தாச்சா? ஐயோ, நீங்க வந்ததை பார்க்கவே இல்லையே. நான் இந்த ரெண்டு பிள்ளைகளுக்கு மட்டும் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சரி இருக்கட்டும் தே, அதனால இப்ப என்ன, நாங்க போய் எடுத்துக்கிட்டோம்.
ஐயோ இருங்க மக்களே, நான் உங்களுக்கும் சேர்த்து எடுத்துட்டு வரேன். நீங்க வந்ததை நான் பார்க்கல. இது ரெண்டு இவங்க இவங்க சாப்பிடட்டும், நான் போய் வேற பிளேட் போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்க தே, இருக்கட்டும், பரவாயில்ல.
சரி இல்ல, நீங்க ரெண்டு பேரும் இதை சாப்பிடுங்க, அவங்களுக்கு நான் வேற எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
என்ன சுபின், கூட்டாஞ்சோறு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ஆமாண்ணே, சூப்பரா இருக்கு.
சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்ன ஜனனி, நீ சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கால இருக்கு? அத்தை தானே எடுத்துட்டு வர போனாவ? ஜனனி, நான் உங்ககிட்ட தான் கேட்டுட்டே இருக்கேன்.
ஒன்றும் இல்லை ஆதி, சித்தி அங்கே வேலையா இருந்தாங்களா, அதனால தான் நான் சாப்பாடு எடுத்துட்டு வந்தேன்.
ஓ அப்படியா? ஆ சரி, அப்படின்னா குடு. ஃபர்ஸ்ட் அவங்க ரெண்டு பேருக்கும் குடு ஜனனி, மாதிரி எனக்கு எடுத்துட்டு வா.
ஆதி, நீங்க ரெண்டு பேரும் இந்த பிளேட்ல இருக்கிறத சாப்பிடுங்க. அவங்களுக்கு சித்தி எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. இன்னொரு பிளேட் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காவ.
அப்படியா? சரி குடு. ஜனனி நம்ம மேல ரொம்ப கோவமா இருக்கான்னு நினைக்கேன். ச்சே, நான் அவகிட்ட அப்படி பேசிருக்கவே கூடாது. அவளுக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. எப்பவுமே என்ன பார்க்கும்போது சிரிச்சுட்டே இருப்பா. இன்னைக்கு அவ முகமே சரி கிடையாது. எனக்கும் அவளை பிடிக்கும் தான். ஆனா நான் என்ன பண்ணதுக்கு? என்னோட ஃபேமிலி சுச்சுவேஷன், அவ பெரிய இடத்துல வளர்ந்த பொண்ணு, என்னெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவள் லைஃப் நல்லாவே இருக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியுது. இதெல்லாம் தெரிஞ்சும் நான் அவளை லவ் பண்ணுகேன்னு சொன்னா சரியா இருக்காதுன்னு தான் நான் வேண்டான்னு சொன்னேன். அவகிட்ட இதெல்லாம் பேசி எப்படியாச்சும் புரிய வைக்கணும்.
ராம், இந்தாம்மா உனக்கு சாப்பாடு.
ஆ கொடுங்க தே.
நீங்க சாப்பிட்டுட்டு இருங்கம்மா, நான் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்க தே.
சாப்பாடு சூப்பரா இருக்கு பத்தியா ஆதி?
எங்க அம்மா சின்ன வயசுல எனக்கு இந்த மாதிரி செஞ்சு தந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்ட ஞாபகமே இல்லை.
ஆமா, எனக்கும் அப்படிதான். நான் யூஎஸ்ல இருந்து வரும்போதெல்லாம் எங்க அம்மா கிட்ட செஞ்சு கேட்பேன். இந்த வாட்டி எல்லாருமே சேர்ந்தே செஞ்சு தந்தாவ, நல்லா டேஸ்டா இருக்கு.
ஐயோ, இவங்க வேற எங்கே இருக்காங்களே.
சுவானி என்கிட்ட பேசுவாளா இல்லையான்னு தெரியல. பார்த்த உடனே மூஞ்சி ஒரு மாதிரி வச்சாச்சு.
நம்ம பாட்டுக்கு பேசாம தண்ணியை கொடுத்துட்டு போவோம்.
என்ன இன்னைக்கு என் அத்தை பொண்ணுங்க எல்லாரும் எனக்கு சாப்பாடு கொண்டு வரதும் தண்ணி கொண்டு வரதுமா இருக்கு.
எங்க அம்மா தான் தண்ணி வைக்கல உங்களுக்கு கொண்டு வர சொல்லி சொன்னாவ, அதான் பாட்டிலில் எடுத்துட்டு வந்தேன்.
சரி சுவானி கூட இங்கே வச்சுட்டு போ.
ஆ சரி, நான் இங்கே வைக்க, நீங்கள் எடுத்துக்கிடுங்க. இந்த பாட்டில் இங்கே வைக்க, எடுத்துக்கிடுங்க.
சுவானி, இன்னும் என் மேல கோவமா தான் இருக்கியா?
நான் எதுக்கு உங்கள் மேலே கோவப்பட போகிறேன்? எனக்கு கோவம்லாம் ஒன்றும் கிடையாது. எங்கள் அம்மா தண்ணி கொடுக்க சொன்னா வேண்டாம், எடுத்துகிட்டு வந்தேன்.
சுவானி, உனக்கு என் மேல ஏதோ வருத்தம் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா என் மேல எந்த தப்பும் இல்லைல்ல.
சேச்சா, எனக்கு உங்கள் மேலே எந்த வருத்தமும் கிடையாது.
அவ அப்படி பேசிட்டு போனதுக்கு நான் என்னமா பண்ணுவேன்?
நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், ஏன் தப்பு தான்.
என்னது உன் தப்பு? உன் தப்பும் கிடையாது, என் தப்பும் கிடையாது.
என்ன அந்த பொண்ணோட தப்பா?
ஆமா, எனக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சு என் பின்னாடியே சுத்திட்டு இருக்கா. அப்ப அவ தப்பு தானே?
உங்கள் தப்பும் கிடையாது, அந்த பொண்ணோட தப்பும் கிடையாது. உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில வந்தேம்ல, அது ஏன் தப்பு?
சுவானி, திரும்ப திரும்ப இப்படியே பேசிட்டு இருக்காத. எங்க அப்பாவும் அவங்க அப்பாவும் சேர்ந்து எடுத்த முடிவு, அதுக்கு நான் ஒன்னும் பண்ண முடியாது. எனக்கு உன்னதான் பிடிச்சிருக்கு சுவானி. நீ என்கிட்ட இப்படி பேசாம இருக்காத, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எங்கள் அம்மா என்ன தேடுவாவனா போகிறேன்.
ஏன் சுவானி எது சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
பாவம் ஸ்ருதி, அவளுக்கு அம்மா கூட கிடையாது. நீங்கள் எல்லாருமா சேர்ந்து அவள் மனசில் ஒரு ஆசையை வளர்த்துட்டீங்க. இதுக்கு இடையில நான் வந்து பாவம் அந்த பொண்ணு, எனக்கு அவளை நினச்சாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சுவானி, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
எவ்வளவு செல்ஃபிஷாக நீங்கள் யோசிக்கிறீங்க. அவள் உங்களுக்காண்டி தானே உங்கள் வீட்டுக்கு வர்றது எல்லாமே. ஏன் நீங்கள் அவளை லவ் பண்ணக்கூடாது?
இங்க பாரு சோனி, உனக்கு என்கிட்ட பேச விருப்பம் இல்லைன்னா போயிரு. ஆனா நான் யாரை லவ் பண்ணணும் கூடாதுன்னால நீ எனக்கு சொல்ல தேவை கிடையாது, புரியுதா? ஐயோ சோனி, சாரிம்மா, நான் தெரியாம பேசிட்டேன்.
பரவாயில்ல, நான் போகிறேன்.
ஐயோ கடவுளே, இவ வேற எப்ப பார்த்தாலும் என்ன கோவப்படுத்தி பாக்குறே. இவளுக்கு வேலையா போச்சு. மாறி ஏதாச்சும் திட்டானா இப்படி அழுதுட்டே போயிருவா. இனி இவளை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல. இந்த ஸ்ருதி எதுக்குதான் இங்க வந்தாலோ? எத்தனை வாட்டி எனக்கு அவளை பிடிக்கல பிடிக்கலன்னு சொன்னாலும் என் பின்னாடியே சுத்திட்டு இருக்கா. இந்த பிரச்சனையெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. என்ன மச்சான் கார்த்தி, எதுவும் யோசிச்சுட்டு இருக்காலே இருக்கு? ஒன்னும் இல்ல ஆதி, சாப்பிட்டுட்டு இருக்கேன். அங்க சாப்பிட்டு முடிச்சாச்சு, போமா? ஆ வாங்க போவோம்.